எங்கட நிம்மதியை பறிப்பதில் பிரதானமானது poramai. அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை கண்டு நாம் பொறாமைப்படுவது என்பது நாம் நமக்கு கொடுக்கிற தண்டனை. பாருங்க, அவர் எவ்வளவு அழகா அதை செய்கிறார், எவ்வளவு அழகா அவர் அதை வடிவமைத்திருக்கிறார், எவ்வளவு அழகா அவங்க படிக்கிறாங்க, எவ்வளவு அழகா சம்பாதிக்கிறாரு, எவ்வளவு அழகா வீடு கட்டுறாரு, எல்லாம் பார்த்து அடுத்தவங்கட வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு கொண்டு இருப்பாராக இருந்தால் இந்த பொறாமைக்காரர் தான் வாழவும் மாட்டான், பிறரை வாழ விடவும் மாட்டான். தான் வாழ்றதுக்கு அவனுக்கு அந்த மனசு இடம் கொடுக்காது. ஏன்னா அடுத்தவங்களை பார்க்கறதுல அவர் பிஸி ஆகிருவாரு, தன்னுடைய முன்னேற்றத்தில் அவர் பிஸியாக மாட்டார். தன்னை தான் இழந்து கொண்டு அடுத்தவருடைய வளர்ச்சியை பார்த்து அப்படியே தவித்து கொண்டிருப்பான். கடைசியில் அவன் மனநோயாளியாக மாற்றப்பட்டு மரணிப்பான். poramai இன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது எல்லா மக்களிடம் இந்த வைரஸ் பரவி இருக்கிறது. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். poramai என்ற குணத்தை